This தான் welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா குமரேசபுரத்தில் நிற்கிறோம். குமரேசபுரத்து, அதாவது திருவெறும்பூரில் குமரேசபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த குமரேசபுரத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு. இந்த வீட்டுடைய விலை வந்து வெறும் நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான். நாற்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு இது இந்த மாதிரி வீடு அமையிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஃபுல்லாக மணலில் கட்டின வீடு. வீடு கட்டி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இதில் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு, தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். எல்லா வசதிகளுமே இருக்குது. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு இந்த வீடு. வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்திருக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் உங்களுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ நாளும் கனெக்ட் பண்ணலாம். அவட எங்களை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதை நம்ம பார்க்க வந்திருக்க வீடு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. முன்னாடி ஒரு சின்ன ஒரு தோட்டம் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே ஒரு தோட்டம் செட்டப் ஒன்று வச்சுருக்காங்க. நீங்கள் காய்கறிலாம் போட்டு எடுக்கலாம். நீங்கள் ரெண்டு கார் நிறுத்தலாம். இங்கே ஏதாவது ஃபங்க்ஷன்னாலும் வச்சு சமைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. ரெண்டு கார் நிறுத்தலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். தரையிலேருந்து ஒரு மூணு நாலு அடி ஹைட்டில் இருக்குது. உள்ள நுழையில ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இந்த வீடு கட்டி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். உள்ள நுழையில ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக தேக்கில் பண்ணது. இது வந்து சிட் அவுட் ரூம். இது உள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால். இது ஒரு ஸ்டடி ரூம். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அடிஷ்னலாக இது ஒரு ஸ்டடி ரூம் ஒன்று இருக்குது. இது கிச்சன் ஏரியா. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம். இது இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்தோட இருக்கு. இது இது முத்தம்னு சொல்லுவாங்க. பாத்திரங்கள் வந்து இதெல்லாம் இங்கே துணி துவைக்கிறதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாத்ரூம் டாய்லெட்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ கம்மியான பட்ஜெட் வந்துருக்கு. இதோட பட்ஜெட் நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான். இதோட பட்ஜெட் நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான். இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த ஏரியாவில் அமைக்கிறது கஷ்டம். விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.